ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி. அம்மை அப்பனே போற்றி. ஐயா, எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை, நன்றி தான் செலுத்த முடியும். நான் பல சயனகாலங்களில் ஐயாவை கனவுகளில் கண்டிருக்கேன். ஆனால் எனக்கு இன்ப அதிர்ச்சியாக எங்கள் வீட்டுக்கு பிரபஞ்சமே வந்த ஒரு பேரின்பத்து எனக்கு கிடச்சிது. சில நிகழ்வுகளும் சூட்சத்தை நடந்ததை உணர்ந்தேன். எனக்கு வேறு சொல்ல வழி வார்த்தை இல்லை. அகத்திய பெருமானுக்கும் வாலை சித்தருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருட்பெரும் ஆற்றல் கொண்ட புஷ்கரணி ஏற்று நடத்திட்ட தாமிரபரணி நதிபாயும் அற்புத தலமதிலிருந்து எம் அம்மையும் அப்பனையும் ஒன்றாக அழைத்து வந்து ஆற்றலாய் இச்சற்சங்க நிகழ்வில் அமர வைத்து நற்சீடராய் வளம் வரும் உமக்கு யாம் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி. எம் அம்மையையும் அப்பனையும் காந்திமதி அம்பாளையும் நெல்லையப்பனையும் வரும்பொழுதெல்லாம் உடன் அழைத்து வந்துவிட்டால் அங்கு ஆலயத்தில் எவர் இருப்பார்கள்? யாம் சென்று அமர முடியுமா? சிவமகா வாலைச்சித்தன் சென்று அமர்வானா? யாம் ஒரு நகைப்புக்காக கூறுகின்றோம் இதை. வரும்பொழுதெல்லாம் அம்மையும் அப்பனும் இறைமகா நந்தியும் ஒன்றாக வந்து ஆற்றலோடு உமை வழிநடத்துகின்ற அற்புதமான சிற்றின்பத்திலிருந்து வெளிவந்து பேரின்பத்தை தன் தன் கண்ணீர் தாரைகளால் பிரபஞ்சத்தை நனைக்கின்ற அத்தகைய நிகழ்வு இருக்கின்றது. அதுவே பரமானந்த நிலை என்று அகத்தியன் உமக்கு நல்லாசிகள் வழங்கி.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகதீஷ்
ஏற்றம் கொண்ட தலமதில் இருந்து ஏற்றத்தின் ஏற்றத்தை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புதமான தலம் நோக்கி வந்த சீடருக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி.
அகதீஷா.
இணையாய் துணையாய் உம்மோடு வந்த சீடர்களுக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி. உம் சொல் கேட்டு உம் உரை கேட்டு சிவசித்தனுடைய உரை கேட்டு நீர் உரைக்கும் உரை கேட்டு உமை வழிநடப்போர் யாவருக்கும் அகத்தியன் சற்சங்க நிகழ்வின் நல்ல ஆசிகளை ஏகாதசி பெருநாள் திதி திருவிழாவின் ஆசிகளாக வழங்குகின்றோம் உமக்கு. அற்புதமாய் உரைக்கின்ற பொழுது எழும்புகின்ற உள் அடிநாத நிலைகளில் ததும்புகின்ற அத்தகைய உடல் அதிர்வு இருக்கின்றது. அதுவே இகலோகத்தில் பரலோகத்தை காணும் நிலை. கண்டுவிட்டீர்கள் யாவரும், உணர்வு ரீதியாக கண்டுவிட்டீர்கள் யாவரும். இச்சபைதனில் சீடர்களாக அமர்வோர் யாவரும், உண்மை சீடர்களாக உண்மையில் சீடர்களாக அமர்வோர் யாவரும் பரலோகத்தை கண்டுவிட்டீர்கள். எங்கு இருக்கின்றது பரலோகம்? சிவம் அமர்ந்த இடம் கைலாயம். கைலாயத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் அமர்ந்த இடம் பரலோகம். இல்லோகம் பரலோகமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எங்கு உரைப்பார்கள்? அகத்தியனும் 18 சித்தர்களும் சிவமும் பெருமாளும் அத்துணை ஆற்றலும் எங்கு வந்து உரையாடுவார்கள்? ஒரு உரையாவது எங்காவது கேட்க முடியுமா? அகத்தியன் கேட்கின்றோம், வினவுகின்றோம். இவ்வாறு ஒரு மானிடன் கற்றுக்கொண்டதை உரைக்கலாம். அவன் கற்றுக்கொண்ட நூல்களிலிருந்து, வேதாகம புத்தக நிலைகளிலிருந்து அவன் பெற்றுக்கொண்டதை உரைக்கலாம். ஆனால் இறையாய் வந்து உரைக்க முடியுமா?
இறையாய் வந்து உரைக்கின்ற இறை சபை இது ஒன்றே என்று அகத்தியன் உரைத்து, இறை சபையின் சீடர்களாய் அமர்ந்தோர் யாவரும் நேரடியாக சிவபெருமானின் சீடர்கள், நேரடியாக அகத்தியனின் சீடர்கள், நேரடியாக சிவமகா வாலைச்சித்தனின் சீடர்கள். ஏன் ஒரு மானிடனுக்கு சீடனாக இருக்க வேண்டும்? எங்கும் காவி உடை அணிந்து கொண்டு மாற்று நிகழ்வுகளுக்கெல்லாம் தன்னை உட்படுத்தி கொண்டு கலியுகம் கலியுகம் என்று கூறுகின்றோமே, காமக்ரோத லோப மதமாச்சரிய நிலைகளுக்குள்ளெல்லாம் தன்னை உட்படுத்தி கொண்டு ஒருவன் வேடமிட்டு கொண்டு அமர்பவனை ஏன் ஒரு மானிடனை குருவாக எண்ண வேண்டும்? இறையை குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஓம் அகத்தீச.
இறை அமர்ந்திருக்கும் சபையை கைலாய தலமாக ஏற்றுக்கொண்டு கைலாயத்தில் அமர்ந்த சிவமகா வாலைச்சித்தன் என்னும் ஆசானை குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சிவம் வழிநடத்துவார் தங்களை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் கரம் பிடித்து கூட்டிச் செல்வது எவ்வாறு? சிவ வேடம் அணிந்து சிவ வேடம் மட்டும் அணிந்தவன் கைபிடித்து செல்வது எவ்வாறு?
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சிவம் கரம் கொடுக்கின்றான் இச்சபையில். சிவ சீடர்கள் சித்தர்களாக கரம் கொடுக்கின்றார்கள் யாவரையும். சித்தன் கரம் பிடிப்பவர்கள் யாவரும் சிவமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவமாய் நடமிடும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் சீடர்கள் கரங்களை பிடிப்பவர்கள் நேரடியாக சிவத்தின் கரம் தொட்டு பிரபஞ்சத்தில் வலம் வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
என்னடா சித்தன் பித்தன், கானகத்தில் சென்று அமர்வதா சித்தன்? அல்ல, இகலோகத்தில் உழன்று கொண்டு காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளுக்குள் இருந்து அதனை படிப்படியாக நீர்த்து போய் வேறிருக்க வைத்து எவன் ஒருவன் இகலோக நிலைதனில் பரலோகத்தை கண்டு கொண்டிருக்கின்றானோ அவனே சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சித்தனாக வலம் வருவதை கற்றுக் கொடுக்கும் இறை பிரபஞ்ச மகா சபையே கைலாயம். அச்சபையின் நாயகனே சிவமகா வாலை சித்தன், அவனே சிவம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வுரை ஒன்று போதும் இகலோகத்திற்கு. எது உண்மை எது போலி என்று அறிந்து கொள்ள. தன்னை இழக்க வேண்டும், தன்னை தாரை வார்க்க வேண்டும், தன்னோடு இருப்பவர்களையும் இழக்க வேண்டும். இழப்பது என்றால் விட்டு செல்வது அல்ல, அவர்களை தன்னோடு வைத்துக்கொண்டு அவர்களுக்கும் நல் உண்மை ஆன்ம ஈக தத்துவ நிலைகளை கற்றுக் கொடுத்து அவர்களையும் இகலோக நிலைகளிலிருந்து சூட்சமமாய் அகல வைத்து தன்னோடு வைத்துக் கொள்கின்றானே ஒருவன், அவன் அனைவரையும் இழக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அவர்களை உள்ளுக்குள் வரவழைக்கின்ற பொழுது எழுகின்றதே ஒரு பேர் ஆனந்தம், அதுவே இப்பரமானந்தம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அவ்வானந்த நிலைதனை அகத்தியன் கற்றுக் கொடுக்கின்றான் சிவமகா வாலைச்சித்தன் உருவில் இச்சபைதனில் இருந்து. ஆனந்தம் எங்கிருக்கின்றது, ஆனந்தம் எங்கிருக்கின்றது என்று தேடி அலைவோருக்கு பிரபஞ்ச மகா சபையினுடைய ஓர் நாமமே ஆனந்தம். அது என்ன நாமம்? நாம் உரைத்தவாறு
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நாமத்திற்குள் ஆற்றல் கொண்ட இவ்வொரு நாமத்திற்குள் அத்துணை நாமங்களையும் உள்ளடக்கிய பிரபஞ்ச மகா சபையில் வந்தமர்ந்து இந்நாமத்தினை மூவேழு முறை ஒருவன் உச்சரிக்கின்றான் என்றால் பிரபஞ்சத்தில் அத்துணை ஆற்றலின் நாமங்களையும் உச்சரித்ததற்கு சமம் என்று அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷாய்.
ஆற்றலாக அகத்தியன் இவ்வாசிதனை சொற்பொழிவு போல் பகிர்ந்து கொண்டிருக்கின்றான். உண்மை நிலையில் எமக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது, அகத்தியனுக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது. எவ்வாறு சித்தனது இச்சீடன் இவ்வாறு பழகி கொண்டான், எமை இயல்பு நிலையில் தாங்கி நிற்பதற்கு தவநிலை இல்லா நிலையில் எவ்வாறு தாங்கிக் கொண்டிருக்கின்றான், எங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றது தமிழ் சொற்கள் என்று யாமே ஆச்சரியப்படும் அளவிற்கு இப்பிரபஞ்ச மகாசபை தன்னை உயர்த்தி கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் பல்வேறு பரிமாணங்களாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு வளர்ந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு வளர்கின்ற சீடர்கள் யாவரும் இவ்வாறே இனி உரைப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
வந்து அமர்ந்தான் ஒருவன் ஏற்றமிகு தலத்தில் அற்புதமாய் தான தர்ம கைங்கரியங்கள் ஏற்றி அருமுகனின் அற்புதமான ஒரு படையாய் அமர்ந்து அப்படைத்தலைவனாய் அமர்ந்து சித்தனது பல்வேறு ஜென்மங்களில் ஒன்றாக சீடனாக ஆசானாக ஆசானாக சீடனாக இருந்த ஒருவன் வந்து அமர்ந்தான் பிரபஞ்ச மகா சபையிலே. அவன் எவன்? ஆறுமுக அரங்கமகா தேசிகனாக வந்து அமர்ந்த அவன் வந்து கூறும் நல்லாசி விளம்பும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாகும் இன்னும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை தலங்களில் எத்துணை ஆற்றல் பெற்ற சித்தர்கள் தேவர்கள் அமர்ந்த பொழுதும் அவர்கள் இயல்பு நிலைவிட்டு அவர்களுடைய சரீரம் மறைந்த பிறகு அவர்களுடைய ஆன்மா எங்கு வந்து தஞ்சமடைகின்றது என்றால் அது பிரபஞ்ச மகா சபையில் மட்டுமே என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக இங்கு வந்து தஞ்சமடைகின்றது அத்துணை ஆற்றலும்? காரணம் வேண்டுமல்லவா? உலகோர் கேட்பார்கள் அல்லவா? ஏன் கைலாயம் இல்லையா? கைலாயம் இதுவென்று அறியாத நாம் மானிடர்கள் உரைப்பார்கள், கைலாயம் இல்லையா, வைகுண்டம் இல்லையா, ஈரேழு 14 லோகங்கள் இல்லையா, எங்கும் செல்லாத ஆன்மா இங்கு வந்து ஏன் அமர்ந்திருக்கின்றது? எரிகின்றதே ஒரு உன்னத ஜோதி, ஆற்றல் பெற்ற உன்னத ஜோதி. இது உண்மை ஆன்மீக ஜோதியை உலகோர்க்கு பறைசாற்றும் திருமுருக ஜோதி. இத்திருமுருக ஜோதி அமர்ந்த தலத்தில்தான் ஆறுமுக அரங்கன் வந்து அமர்வான், வேறு எங்கு அமர்வான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமமாக அமர்ந்து ஆசிகள் வழங்குகின்றான். அவன் தலமதிலே பெருமாற்றலாய் அமர்ந்திருக்கின்றான். ஞானியர்களுக்கு, தேவர்களுக்கு, சித்தர்களுக்கு ஒரு இடம் இல்லை, பிரபஞ்சம் முழுவதும் அவர்கள் இடமே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எங்கும் அகத்தியன் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருப்போம். இவன் இல்லத்திலிருந்தும் யாம் உறங்கிக் கொண்டிருப்போம். அவன் இல்லத்திலிருந்தும் யாம் பணியாற்றிக் கொண்டிருப்போம். இவன் சரீரத்திற்குள்ளிருந்தும் உணர்த்தி கொண்டிருப்போம். அத்துணை சீடர்களுக்குள்ளிருந்தும் அகத்தியன் உரையாடிக் கொண்டிருப்போம் சூட்சமமாய். இதுவே பிரபஞ்ச நிகழ்வு, பிரபஞ்ச ஆற்றல். இதனை உணர்வோர்கள் அற்புதமாக சபைதனிலே அமர்ந்து, இது சச்சங்க நிகழ்வு, ஒரு மானிடன் அமர்ந்து உரையாடும் நிகழ்வல்ல. இது சித்தர்களும் தேவர்களும் இறையும் அமர்ந்து உரையாடுகின்றார்கள் என்கின்ற நிலைதனை ஏற்று அமர்ந்திருக்கின்ற யாவரும் இறையோடு அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அற்புதமாக சபை நாடி சபையின் நாடிதனை நாடி நாடி வைத்திருக்கும் நாடாதவனை நாடி வந்தமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் ஆழி நாடு நகரம் தாண்டி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினை உற்று நோக்கி அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் தான தர்ம கைங்கரியம் ஏற்று இறையை நாடி சென்று கொண்டிருக்கும் அத்துணை ஆன்மாக்களுக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளை சச்சங்க நிகழ்வு ஆசிகளாக ஆசிகளாக வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை வார்த்தைகளும் எதற்காக? பக்தை சீடர் உதிர்த்த இறை கண்ணீர் தாரைகளுக்காக. அத்தாரைக்கு இத்துணை ஆற்றல் உள்ளது. ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் கண்களிலிருந்து வரும் நீர் தாரைகளுக்கு அத்துணை ஆற்றல் உள்ளது. அத்தகைய தாரைகள் நிலத்தில் படுகின்ற பொழுது பிரபஞ்சம் சுத்தமடையும். அது அதிவேக உத்வேக ஆன்மீக வெப்பத்தினால் வருகின்ற நீர்த்தாரைகள். அது அந்நீர்த்தாரைகள் பிரபஞ்சத்தில் விழுகின்ற பொழுது, நிலத்தில் விழுகின்ற பொழுது பிரபஞ்சம் சுத்தமடைகின்றது, புண்ணியங்கள் பெருகுகின்றது. அவ்வாறு பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீர் தாரைகளும் அது அது எதற்காக கண்ணீர் தாரைகள் கீழ் விழுகின்றன? வருத்தப்பட்டு கவலைப்பட்டு அல்ல, ஆனந்தத்தில், அகத்தியனை கண்ட ஆனந்தத்தில், சிவத்தை கண்ட ஆனந்தத்தில், சிவமகா வாலைச்சித்தனை கண்ட ஆனந்தத்தில் விழுகின்ற நீர் தாரைகளே கலியுக மாற்ற நிகழ்வினுடைய ஒவ்வொரு ஆயுதம் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.